நினைவு கற்கள் menhir அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். பிரிட்டானிய மொழியில மென் அப்படின்னா கல் அப்படின்னு அர்த்தம், கிர் அப்படின்னா நீளமான அப்படின்னு பொருள். ஒரே கல்லிலான இத்தூண்கள் இறந்தோரின் நினைவாக செங்குத்தாக நடப்படும். அதாவது என்னன்னா, இப்போ இந்த மாதிரி ஒரு கல் இந்த படத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த மாதிரி ஒரு கல் செங்குத்தாக நடப்பட்டிருக்கு அப்படின்னா இறந்தவர்களின் நினைவாக இந்த கல்லை வந்து பார்த்தீங்கன்னா நட்டிருக்காங்க, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரை புதைச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நினச்சிட்டு டிஸ்டர்ப் பண்ணாமல் தள்ளி போவாங்க இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி இறந்தவர்களின் நினைவாக அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு நினைவு சின்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வைப்பாங்க. ஸோ இது எந்தெந்த இடத்துல வந்து காணப்படுது அப்படின்னா திருப்பூர் மாவட்டம் சிங்கரிபாளையத்திலையும், தேனி மாவட்டம் வெம்பூர் இந்த இடங்கள்ல இந்த மாதிரியான நினைவு தூண்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதா சொல்லப்படுது. இவை உப்பாற்றின் இரு கரைகளிலும் பழங்கால வாழ்விடங்கள் இருந்ததை சுட்டி காட்டுகின்றன. அதாவது என்னன்னா, ஸோ இது வந்து ஆத்தங்கரைக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நினைவு தூண் காணப்படுது அப்படிங்கும்போது ஸோ உப்பாற்றின் இரு கரைகள்லையும் பழங்கால வாழ்விடங்கள், ஸோ அந்த பக்கத்தில் மக்கள் வசிச்சிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம ஊருக்குன்னா நம்ம ஊருக்கு பின்னாடியோ எந்த ஒரு இடத்துல சுடுகாடுன்னு நமக்கு ஒன்று இருக்கு இல்லையா, புதைக்கிறதுக்குன்னு ஒரு புதைக்காடு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இந்த மாதிரியான நினைவு தூண்கள், இறந்தவர்களின் நினைவு தூண்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அது பக்கத்தில் மக்கள் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறத இதை வச்சு நம்மளால் கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியும் இல்லையா. அதான் சொல்கிறாங்க, இவை உப்பாற்றின் இரு கரைகளிலும் பழங்கால வாழ்விடங்கள் இருந்ததை சுட்டி காட்டுகின்றன. மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டியிலும், ஈரோடு மாவட்டம் குமரிக்கல் பாளையத்திலும், கொடுமணலிலும் இது போன்ற நினைவு தூண்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ இந்த நினைவு கற்கள் வந்து பார்த்தீங்கன்னா menhir அப்படின்னு அழைக்கப்படுது. இது இறந்தவர்களுடைய நினைவாக வந்து பார்த்தீங்கன்னா வைக்கப்படுறது.